இன்றைக்கி வந்துங்க சளி இருமலுக்கு வந்து இன்றைக்கி ஒரு கஷாயம். இதுவும் கல்லீரலுக்கு நல்லது தாங்க. இதுவும் நம்ம கல்லீரல் பிரச்சனையில் சளி கோத்துக்கிட்டு தான் பெரும்பாலும் நமக்கு தொந்தரவாக இருக்குது. அதனால தான் இந்த கஷாயம். இன்றைக்கி இதில் என்ன சேர்த்துருக்கேன்னா முசு முசுக்க, கற்பூரவள்ளி, மிளகு, ஜீரகம் போட்டு நல்லா ஒரு ஒரு மணி நேரம் இருக்குங்க. நல்லா கொதிய வச்சேன். இரநூறு எம்எல் தண்ணியை இப்போ நூறு எம்எல் ஆக்கியிருக்கேன். இந்த இதில் வடிகட்டிக்கிறேன். இதில் லைட்டாக உப்பு சேர்த்துருக்கேங்க, வேறு ஒன்றும் இல்லை. இதில் லைட்டாக உப்பு தான் சேர்த்துருக்கேன். இதான் அந்த கஷாயம். என்ன என் பையனுக்கு வச்சுருக்கேன். இதை வந்து நான் சாப்பிட போகிறேங்க. நான் சாப்பிட்டுட்டேங்க. இது அவ்வளோ வெறும் வயிற்றுல சாப்பிடும்போது நல்ல ஒரு ரிசல்ட் கொடுக்குங்க. பிடிச்சா லைக் பண்ணுங்கள், ரெக்கமெண்டு பண்ணுங்கள்.